நம்ம ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே பார்ப்போம், எதுலையுமே வந்து குற்றம் நிரூபிக்கப்படவே இல்லை, நிரூபிக்கப்படவே இல்லை. அது சட்டம் அறிந்தவர்களுக்கு புரியும். நீதிமன்றம் குற்றவாளி சந்தர்ப்ப சாட்சிகள் வச்சு சொல்றேன்னு சொல்லிச்சு. இஸ்லாத்தின் பேரால சொல்லப்பட்டு அவர் தண்டிக்கப்பட்டு அவர் ஒரு இஸ்லாமியரா இருந்து இத்தனை ஆண்டு காலம் அவர் துன்பத்தை அனுபவிச்சு அவருடைய முதுமை காலத்துல கூட அவர் வெளியே வர முடியாத அளவுக்கு இருந்து அவர் இறந்து போனாரு.
இல்ல நீங்க இல்ல புனிதராக்க கூடாது அப்படிங்கிற வாதம் தான் வைக்கிறாங்க.
மாவீரர் நாள் இருக்குல்ல, புனிதர் தான் அவரு. தவறு செய்யாம தண்டனை அனுபவிச்சுருந்தா புனிதர் தான் அவரு. நீங்க சாட்சி கூட சொல்லிடலாம், ஆனா காம்புல வச்சு நீங்க அது போட்டோம். அண்ணாமலை அவர்கள் நீதிபதியா இல்ல அவர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியா? அவர் எப்படி ஆடியோ வெளியிடுவார்? அவருக்கு எப்படி ஆடியோ கிடைக்கும்?
இது தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிடும். இப்படியே வந்து ஒவ்வொரு சட்டத்தை கையில் எடுக்கிறவங்க இறுதி மரியாதையெல்லாம் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நாளை பின்ன வந்து அதை ஒரு ரோல் மாடலா எடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சட்டத்தை.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியினுடைய வழக்கறிஞர் மரியாதைக்குரிய திரு ஸ்ரீதர் சதா இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை பற்றி ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை திரு அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூரிலே அந்த ஒரு பேரணி நடத்தும் போது ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். குறிப்பா அந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பந்தமாக அந்த குற்றவாளியாக அறியப்பட்ட திரு பாஷா பாய் அவர்களுடைய அந்த இறுதி ஊர்வலத்துல திரு சீமான் அவர்கள் கலந்து கொண்டிருந்தார். அவரை அப்பா என்றெல்லாம் அழைத்திருந்தார். அதை ஒரு கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். எப்படி ஒரு 58 உயிர்களை கொன்ற 250க்கும் மேற்பட்டவர்களை படுகொலை செய்த ஒரு அவர் எப்படி தியாகியாக வந்து இவர்களால் வந்து போற்ற செய்ய முடிகிறது, ஓட்டு பிச்சை எடுக்கிறார் திரு சீமான் அவர்களும் திரு தொல் திருமாவளவன் அவர்களும் அப்படின்னு சொல்லி இவங்க இரு தலைவர்கள் மீதும் கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து திரு அண்ணாமலை அவர்கள் வந்து முன் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
பில்கிஸ் பானு வழக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். பில்கிஸ் பானு வழக்குல எப்படிப்பட்ட ஒரு கற்பழிப்பு, சிறு குழந்தை எப்படி வந்து அடித்து கொல்லப்பட்டது அப்படின்லாம் பார்த்துருக்கோம். அந்த குற்றவாளிகள் வெளியே விடப்பட்டாங்கல்ல, முன்கூட்டியே விடப்பட்டாங்க, அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி விடப்பட்டாங்க. அப்ப பாஜக பெருசா கொண்டாடினாங்க, சரிங்களா? இப்ப அதுக்கு என்னவா இருந்தது இவரோட ரியாக்ஷன், அண்ணாமலையோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது? இன்னொன்னு, நீங்க ஒரு பக்கம் இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு, இந்த விமர்சனத்தை தள்ளி வச்சுட்டு, இப்ப எங்க அப்பா வந்து ஒரு குற்றம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, நான் அந்த நேர்வுல நான் சொல்லலை, எங்க தகப்பனார் ஒரு குற்றம் பண்ணிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என் தகப்பனார் இல்லைன்னு ஆயிடுவாரா? என் தகப்பனார் தகப்பனாரா தான் இருப்பாரு. இப்ப அந்த வழக்குல குற்றம்னு கோர்ட்டு சொன்னதா சொல்றாங்க. என்னோட எக்கச்சக்கமான வழக்குகளை நான் என்னோட அனுபவத்துல பார்த்திருக்கேன். இன்னைக்கு அந்த அந்த வழக்கோட இதுவை நான் கொண்டு வரல. ஆனா ஒரு வழக்குல மும்பை நீதிமன்றம் வரைக்கும் சென்று ஒருத்தர் குற்றவாளின்னு தண்டிக்கப்படுறார்.
15 ஆண்டுகள் வந்து அவர் தண்டனை அனுபவிக்கிறார். அந்த 15 ஆண்டு கால தண்டனைக்கு பிறகு என்ன தெரிய வருதுன்னா, அவர் குற்றம் இல்லாதவர், அந்த குற்றத்தை அவர் செய்யற அந்த கொலையில அவர் சம்பந்தப்படலன்னு தெரியும். அதற்கு பிறகு மீள் விசாரணை எடுத்து வழக்கு எடுத்துப்பட்டு விடுதலை செய்யப்படுறாரு. அது ஒரு 20 ஆண்டு காலம் ஆயிடுது. இந்த 20 ஆண்டு காலத்துல தன்னோட ஒட்டுமொத்த சொந்தங்களை தொலைச்சிடுறாரு. இவரும் வந்து இவர் விடுதலையானதோ இந்த குற்றத்துக்கு தொடர்பு இல்லைன்றதோ வெளியே தெரியல. மாறா அவர் செய்தது ஒரு கொலைதான்றது மாதிரி அதுக்கு தண்டனை பெற்றவர் தான் ஒட்டுமொத்த சமூகமும் ஒதுக்கி வச்சு அவரை எங்க போறதுன்னு தெரியாம இந்த 20 ஆண்டு காலம் இந்த குற்ற வழக்கு நடந்தது, ஒரு தண்டனை காலங்கள எங்க போறதுன்னு தெரியாம போறதுக்கே இடம் இல்லாம ஒரு நாள் தற்கொலை பண்ணிக்கிட்டார். ஒருத்தர் குற்றமே செய்யாதவர் நீதிமன்றம் ஒரு குற்றவாளி என்று தண்டிச்சது, உயர் நீதிமன்றம் வரைக்கும் உறுதி செய்யப்பட்டு 15-20 ஆண்டு காலம் கழித்து குற்றம் இல்லைன்னு நீதிமன்றமே விடுவிச்ச பிறகு கூட அவரால் இங்க ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அப்ப நீங்க தீர்ப்பு வந்துட்டதுனாலவே அந்த குற்றங்கள் எல்லாம் உண்மையானதுன்னு அர்த்தமாயிடுமா? நம்ம ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலே பார்ப்போம், எதுலையுமே வந்து குற்றம் நிரூபிக்கப்படவே இல்லை, நிரூபிக்கப்படவே இல்லை. அது சட்டம் அறிந்தவர்களுக்கு புரியும். நீதிமன்றம் குற்றவாளி சந்தர்ப்ப சாட்சிகளை வச்சு சொல்றேன்னு சொல்லிச்சு, அது ஒரு விதி விலக்கு வழக்காக தான் கையாண்டுச்சு. அந்த வழக்குல குற்றம் என்று நிரூபிக்கப்பட பேட்டரி வாங்கி கொடுத்தேன், செல்லு வாங்கி கொடுத்தேன், ஒயர் வாங்கி கொடுத்தேன், இப்படின்ற காரணங்கள்லாம் தண்டிக்கப்பட்டது. அந்த தண்டனை வழக்குகள்ல கூட நம்ம குற்றவாளி நீதிமன்றம் சொன்னா அதை கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். அதை தாண்டி அது ஒரு ஃபார்மாலிட்டி, அதை தாண்டி
இல்லை, இதே பேரறிவாளன் அவர்களை நம்முடைய முதல்வர் அவர்கள் கட்டி அணைத்த பொழுது இதே வலதுசாரிகளும் சரி, தேசிய கட்சிகளாக இருக்கக்கூடிய காங்கிரசினரும் சரி, கடுமையான தங்களுடைய ஆட்சேபனையை வந்து வெளிப்படுத்தினாங்க இல்லையா?
வலதுசாரிகள் பெண்ணுனாலும் அது அது உள்ளார்ந்து உண்மையிலேயே அதை மகிழ்ச்சி அடைஞ்சிருந்தாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள்னா நாம கூட அதை வரவேற்றுக்கலாம். அப்படி இல்லை, நான் அவருடைய வந்து ஒரு வாக்கு வங்கி அரசியல் சார்ந்த அந்த நகர்வை தான் நம்ம பார்க்கணும். ஏனென்றால் அவர்கள் 7 விடுதலை பற்றி என்ன வழக்கு எப்பப்பெல்லாம் சென்றதோ அப்பெல்லாம் திமுகவோட வாதமோ அல்லது அரசு யார் ரெப்ரசன்ட் பண்ணாங்களோ அவர்களுடைய வாதமோ இவர்களை விடுவிக்க வேண்டும் என்று இல்லை. நாங்க வந்து கவர்னருக்கு அனுப்பியிருக்கோம், அவர் கையெழுத்து போடல, இப்படி போடல, இது போன்ற குடியரசுத் தலைவர் இது போன்றதுதான் வாதமா இருந்ததே தவிர நீதிமன்றமே இல்லை மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்குது விடுவிக்கலாம் என்று சொன்ன போது கூட அவர் வந்து விடுவிக்கல. 7 வந்து அவர் விடுதலை. ஏன் ஒரு நாள் முன்ன விடுந்தா சாந்தன் போய் அவங்க தாயாரை பார்த்து கடைசி நாள் தானே செத்து போனார், மறுநாள் ஒரு நாளுக்கு முன்ன தானே செத்து போனார். அப்ப அது வந்து அவர் வந்து அவர் அதுல அவர் சரியா செய்யல, அவர் முறையா செய்யல, அதை பின்னாடி அதை ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டாரு அப்படின்றத நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன். ஆனா அது மேல ஒரு விமர்சனம் வைக்கப்படுதுன்னா அது உண்மையிலேயே அவர் மகிழ்ந்திருந்தாருன்னா அந்த விமர்சனம் தவறானது. நம்ம வலதுசாரிகளோட விமர்சனம் தவறானது. இப்போ குற்றவாளியாவே வச்சுப்போம், ஒரு எடுத்துக்காட்டுக்கு குற்றவாளியா வச்சுப்போம். யாரும் இங்க கேன்வாஸ் பண்ணி இந்த சாவுக்கு இவ்வளவு கூட்டம் கூடுங்கன்னு சொல்லல.
தன்னெழுச்சியா அவரை விரும்புகிறவர்கள், அவரை பின்பற்றுகிறவர்கள், அவரை மதிக்கிறவர்கள் வந்து உங்களுக்கு அந்த கூட்டத்துக்கு போனாங்க, அந்த இறுதி ஊர்வலத்துல போனாங்க. நீங்க ஒரு இறுதி ஊர்வலம் நடக்கக்கூடாது என்று நினைப்பதோ, அல்லது அவருடைய கடைசியா பார்க்கிறவர்கள் பெருந்திரளாக கூடக்கூடாது என்று நினைப்பதோ, இல்லை அதை கட்டுப்படுத்த நினைப்பதோ, ஒருவருடைய இறுதி ஊர்வலத்துல பல பேர் கலந்துக்கிறது இழிவா பேசுறதோ, இது மனித மாண்புக்கு சரியானதா?
அர்ஜுன் சம்பத்தே என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க கலந்துக்கங்க, இறுதி மரியாதை செய்யுங்க, அவர் அடக்கம் பண்ணுங்க, அதெல்லாம் வந்து செய்யதான் செய்யணும். ஒரு மனிதன் என்ற அடிப்படையில, மனிதாபிமான அடிப்படையில் நம்ம அதை செய்யதான் செய்யணும். ஆனா அது வீர வணக்கம், அவர் ஒரு தியாகியை போலவோ நீங்க வந்து சித்தரிக்காதீங்க அப்படின்னு சொல்லி
அவங்க நம்புறாங்க குற்றம் இல்லாதவரு, அந்த குற்றத்துக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை. நீதிமன்றம் சொன்ன அவரு ஆமா ஆமா அவ்வளவு பேர் கொலை பண்ணாரு, அவர் தியாகி அப்படின்னு வீர வணக்கம் செலுத்தல. அவர் ஒரு அப்பாவி, அவருக்கு அதுக்கு தொடர்பு இல்லை, ஆனா சட்டத்தால தண்டிக்கப்பட்டாரு. இஸ்லாத்தின் பேரால சொல்லப்பட்டு அவர் தண்டிக்கப்பட்டு, அவர் ஒரு இஸ்லாமியரா இருந்து இத்தனை ஆண்டு காலம் அவர் துன்பத்தை அனுபவிச்சு அவருடைய முதுமை காலத்துல கூட அவர் வெளியே வர முடியாத அளவுக்கு இருந்து அவர் இறந்து போனாரு. அது அந்த சமூகத்தை யாரோ செஞ்ச தவறை இவர் பழி ஏத்திட்டு இருந்ததுல
இல்ல சார், நீங்க அவங்க சொல்லக்கூடிய சாராம்சம் எல்லாம் அவர் ஒரு குற்றமற்றவர், அவருக்கும் அந்த பாம் பிளாஸ்டுக்கும் சம்பந்தம் இல்லாதது போல அல்லவா நீங்க வந்து பறைசாற்றுறீங்க.
குற்றமற்ற இல்ல, இல்லாதது போல இது இல்லாதது போல கருதிதான் அந்த பெரும் சமூகமும் அவருக்கு மரியாதை செலுத்தும். அந்த வகையில தான் பாராட்டுதே தவிர, ஆமா அந்த குண்டு வெடிப்பு சரியானது, அதுல பாஷா பாய் பங்கு கொண்டாரு, அது ஒரு ஜிகாத் போராட்டம் அப்படின்லாம் யாரும் எந்த சமூகமும் சொல்லல. அப்படி எந்த சமூகமும் சொல்லப்பா. அதன் பின்னாடி இருக்கிற உளவியலை தான் நம்ம பார்க்கணும். இப்ப அவரோட மரணத்திற்கு வந்தாங்கல்ல எல்லாரும் ஒண்ணும் அந்த காலகட்டத்தில் 90 91 இளைஞர்களா இருந்தவங்க, 90களுக்கு பிறகு பிறந்தவர்கள் கூட அங்க வந்தாங்க. அப்ப என்ன அப்படி அவருக்கு கருதுறாங்க. நீங்க அந்த கோட்பாட்டை ஆதரிக்கிறாங்க, அப்படி ஒரு தாக்குதலை ஆதரிக்கிறாங்க, அந்த தாக்குதலை பாஷாபாய் பண்ணாரு, அது ஆதரவுக்குரியது, அது வந்து சரியானதுன்னு பேசுனா நீங்க சொல்றது அப்ப கூட அது சட்ட நடவடிக்கைக்கு உட்பட்டது. அப்படி ஒரு இசத்தை, அப்படி ஒரு தீவிரவாதத்தை நம்ம ஆதரிக்க முடியுமான்னு அது முடியாது. அடிப்படை விஷயம் அதுதான். ஆனா தன்னெழுச்சியா ஒரு ஒருத்தரோட மரணத்திற்கு பெருந்திரளா கூடுறவங்கள அப்ப நம்ம அதை வர்றவங்களை நீங்க தடுக்கணும்னு நினைக்கிறது, அப்படி கூடவே கூடாதுன்னு நினைக்கிறது என்ன விதமான மனப்பான்மை? இப்ப இலங்கையில மாவீரர் நாள் இருக்குல்ல,
இல்ல நீங்க இல்ல புனிதராக்க கூடாது அப்படிங்கிற வாதம் தான் வைக்கிறாங்க.
புனிதர் தான் அவரு. தவறு செய்யாம தண்டனை அனுபவிச்சிருந்தா புனிதர் தான் அவரு. தவறு செய்யாம அந்த கருத்தோட்டத்தோட அவர் வணங்கப்படும் போது அவர் புனிதர் தான்.
இல்ல இப்போ இல்ல மீண்டும் மீண்டும் நீங்க இதை தான் சொல்றீங்க. அவர் வந்து எந்த ஒரு அக்யூஸ்டும் அவர் எந்த ஒரு தவறும் அந்த பாம் பிளாஸ்ட் ஈடுபடவில்லை. நீதிமன்றம் அதுக்கு பல நீங்க உதாரணங்களை வந்து நீங்க மேற்கோள் காட்டுறீங்க, உங்களுடைய அனுபவத்திலேயே நீங்க பல மேற்கோள் காட்டுனீங்க. ஆனால் அவர் அந்த பாம் பிளாஸ்ட்ல அவர் அந்த பாம் பிளாஸ்ட்ல அவர் ஈடுபடல அப்படின்னு சொல்லி எந்த இஸ்லாமிய இயக்கங்கள் கூட சொல்வதற்கு முன் வரவில்லையே.
சரி சரி, நான் என்ன நான் நான் எப்படி கேட்கிறேன்,
இஸ்லாமிய இயக்கங்களே கூட பாஷா பாய் அவர்கள்
வராதவங்க பத்தி பேச்சு இல்லை, வந்தவங்களை பத்தி அது இல்லைன்னு நம்புறவங்க தானே அது. நாங்க
எப்படி எடுத்துக்கலாமா? அப்ப நீங்க எப்படி எடுத்துக்கலாம்? பால் தாக்கரேவுக்கு சாரசாரியா மக்கள் வந்தாங்க, அப்ப அந்த மக்கள் எல்லாம் வந்து தியாகியா போட்டுட்டாங்க அப்படிங்கறதுனாலயே வந்து பால் தாக்கரே வந்து அப்பழு கற்றவர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
அப்படின்னா இவருக்கு கூட கூட்டம் வரக்கூடாது. ஒருவேளை நம்மளுடைய பாரத பிரதமர் பின்னால் இறந்தாருன்னா அவரு கூட வரக்கூடாது, அமித்ஷா கூட வரக்கூடாது. ஏன்னா நீங்க கோத்ரா ரயில் இருக்கட்டும், இல்ல இங்க இதுல நடந்த இன அழிப்பா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்கொடுமையா இருக்கட்டும், அதுல எல்லாம் அவருக்கு நேரடியா தொடர்பு இருந்ததுன்னு தான் சொல்ல முடியும். அவர் காலகட்டத்தில் தான் நடந்தது. ஒரு குற்றத்தை நேரடியா போய் இறங்கி செய்யணுன்ற அவசியம் இல்லை. அது அந்த கோட்பாடு உங்களுக்கு தெரியல. அதை தூண்டி விட்டாலோ, அதற்கு திட்டமிட்டு கொடுத்தாலோ, அதற்கு வழி நின்றாலோ அதுவும் அதுல சம பொறுப்புடையவர் தான். அப்ப நாளைக்கு என்ன சொல்லுவீங்க நீங்க? அப்படி ஒண்ணு நடக்கும்போது என்ன சொல்றீங்க? அப்ப அப்படி அதை எடுத்துக்க முடியாது. அப்படி அதுல பொருள், அந்த பொருள் இல்லை. இன்னொன்னு அங்க கூடிய கூட்டமும் அதை ஆதரிக்கல, அதை ஆதரிக்கல. அப்படி ஆதரிக்கலன்னும் போது நம்ம எப்படி அதை சொல்ல முடியும்? நான் இப்ப கூட சொல்றேன், ஒரு மனிதர் இப்ப இப்படி பாருங்களேன், EVKS Elango விடுதலை புலிகளை பற்றி எவ்வளவு மோசமா பேசியிருக்கிறாரு. தம்பி பாலச்சந்திர படுகொலையை பத்தி எப்படி பேசினார் நம்ம எல்லாரும் பார்த்ததுதான். நீங்க அங்கிருந்து தமிழர்கள் மீதான தாக்குதலுக்கு எப்படி பேசினாரு? அப்பேற்பட்ட EVKS Ilango அவ்வளவு மோசமா பேசிய நபருக்கு இரங்கல் நாம தெரிவிச்சோம். நாம் தமிழர் கட்சி தெரிவிக்கதான் தெரிவிச்சது. செத்தா இனி அது இன்னும் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, தாண்டியாச்சு அதை. இனி இப்படி மோசமா பேசுறதுக்கு ஒரு ஆள் கழிஞ்சுதுன்னு நினைச்சு கூட நம்ம அந்த இரங்கலை தெரிவிச்சோம். அவங்க பெரிய 50 ஆண்டு 75 ஆண்டு காலம் அரசியல் பாரம்பரியத்துல இருந்து வந்தாங்க. அவர் வந்து ஒரு அரசியல் பிழைன்னு தான் நான் பார்க்கிறேன். அவருக்கு அரசியலுக்கான மாண்பு இல்லைன்னு தான் நான் பார்க்கிறேன். ஆனாலும் ஒரு இறப்பு, ஒரு இரங்கலை தெரிவிச்சோம். அதை தாண்டி அதுல வேற ஒண்ணும் இல்லை. அப்படிப்பட்ட ஆட்களுக்கு நம்ம தெரிவிக்கும் பொழுது இவரை வந்து அண்ணன் அவர்கள் வந்து உண்மையாவே தகப்பனை போல கருதினார். அவர் குற்றம் இழைத்தவர், குற்றம் இழைக்காதவர், நீதிமன்றம் சொல்லியது சொல்லாதையும் தாண்டி அப்படி கருதினாரு. அதனால போனார். நீங்க எல்லாம் கட்சிக்காரங்கெல்லாம் வாங்கன்னு ஒண்ணும் அப்படி அப்படி ஒண்ணும் அதுல அழைப்பெல்லாம் இல்லையே, அப்படிலாம் இல்லை. எல்லாரும் வாங்க, எல்லாரும் கலந்துக்கணும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு தியாக நிகழ்வு அப்படிலாம் நாம் தமிழர் கட்சி சொல்லலையே. அதுல இருந்தவர்களுக்கு பல ஒரு கூட்டம்னா பல பேருக்கு பல கருத்து இருக்கு, பல நம்பிக்கை இருக்கு. அதன் அடிப்படையில கூப்பிடுறாங்க. நீங்க கூடுறதே எப்படி தவறு? கூடுற இடத்தோட நோக்கம் வேற ஒரு செயல் திட்டம் இருந்தது, இல்ல தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது வந்து அது நடவடிக்கைக்கு உட்பட்டது, அது கருத்தியல் தாக்கத்துக்கு உட்பட்டதுன்னா நீங்க அதை நான் சொல்றதுக்கு ஒண்ணு. நீங்க நீதிமன்றத்தை
இல்ல, இது ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிடும். இப்படியே வந்து ஒவ்வொரு சட்டத்தை கையில எடுக்கிறவங்க இறுதி மரியாதையெல்லாம் நம்ம கலந்துக்கிட்டோம் அப்படின்னா நாளை பின்ன வந்து அதை ஒரு ரோல் மாடலா எடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு ஒரு தவறான ஒரு முன்னுதாரணத்தை ஏற்படுத்திடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சட்டத்தை ரோல் மாடலா இதுல எடுக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. அவர் ரொம்ப முதியவர். அவர் வந்து அவருடைய விடுதலைக்காக நாம் தமிழர் கட்சி எவ்வளவு பெரிய பாடுகளை பட்டது. அந்த விதத்துல கூட நமக்கு அதுல ஒரு முயற்சி இருக்கு. அவர் வெளியே, அப்ப நாங்க வெளியே கொண்டு வரணும், தண்டனை காலம் முடிஞ்சிடுச்சு, அவரை வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நம்ம போராடணும்ல. அப்ப அது தீவிரவாதத்துக்கு ஆதரவான செயலா? அது ஆதரி அதே அடிப்படை தான், அதே அடிப்படை.
சார், மனிதாபிமான அடிப்படையில எப்படி நீங்க இன்ன பிற கைதிகளை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ணீங்களோ, எப்படி எழுவர் விடுதலையில வந்து ஹேண்டில் பண்ணீங்களோ, அதே போல கோவை குண்டு வெடிப்பினுடைய சிறை கைதிகளை நீங்க வெளியிடுங்கன்னு சொல்லி நீதியில இருக்கிறபடி நம்ம கேட்கிறோம்.
இல்லைங்க, இருங்க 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 இருங்க. நான் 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 உங்களை இல்ல, நாங்க சாந்தனுக்கும் பேரறிவாளனுக்கும் இதே நிலைப்பாடு தான் நாங்க எடுத்தோம். அதை விட்டுடுங்க.
ம் ம்
நான் ரொம்ப எளிதா கேட்கிறேன், தண்டனை எதுக்கு கொடுக்குறீங்க? ஒருவர் செய்த குற்றத்திற்கு இல்லையா? தண்டனை முடிந்தாலே என்ன ஆயிடுச்சு? அந்த குற்றம் தீர்ந்துடுச்சுன்னு அர்த்தம். நீங்க அதன் அடிப்படையிலேயே சொல்லிட்டு இருக்க முடியாது, அது ஒரு டிஸ்குவாலிபிகேஷனாவே வச்சுட்டு இருக்க முடியாது. அதற்கு தானே தண்டனை. அந்த குற்றம் செய்தா கருதுனதுக்கு தானே தண்டனை. அப்ப நீங்க இப்போ சினிமா எல்லாம் காட்டுவாங்கல்ல, அவர் வந்து சிறையில இருந்து வந்துட்டா அவருக்கு பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அவருக்கு கடையில வேலை கொடுக்க மாட்டாங்க, அவரை வந்து யாரும் பொது வழியில மரியாதையை நடத்த மாட்டாங்க.
சமூக பரிஷ்காரம் செஞ்ச மாதிரி தான்.
அது நம்ம இழிவுன்னு பேசிதானே படங்கள்ல பேசுறோம். இப்ப அந்த இழிவுக்கு இப்ப அண்ணாமலை சொல்ற இழிவுக்கு என்ன பெரிய வித்தியாசம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? குற்றமே செய்தார் நீங்க கருத்துல வச்சுக்கிட்டா கூட நான் சொல்றேன், அந்த குற்றத்துக்கான தண்டனையை அவர் அடைஞ்சிட்டாரு. அந்த மனநிலைக்கான எந்த சுவடுமே அங்க இல்ல அவருக்கு. அதுக்கு முன்னமே இருந்ததா நம்பல. ஒருவேளை அப்படி இருக்குன்னா கூட இந்த முதிய வயதுல அவர் ஒரு குழந்தைய போலதான் மாறிட்டார். அவர் கடைசி காலத்துல தாம் பிள்ளைங்க பேர பிள்ளைங்களை பார்த்துட்டு அந்த பரிசத்தை அனுபவிச்சுட்டு இறந்து போகணும்னு நினைச்சாரு. அப்படிப்பட்ட ஒரு மனிதனுக்கு வந்து வெளியே வரணும்னு நினைக்கிறதுலையும் ஒரு குற்றம்
இல்ல சார், அவர் தண்டனை முழுமையாக பெற்று விட்டார் அப்படின்னு சொல்லி என்ன நீங்க அடிப்படையில சொல்றீங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்ல. அதுதாங்க. அது இப்ப நம்ம எழுவர் விடுதலைக்கு என்ன சொன்னோமோ அதே கோட்பாடு தான். ஒரு வயது தாண்டும் போது 15 ஆண்டு காலம் தண்டனை முழுமையாக அனுபவிக்கும் பொழுது வெளியே விட்டுடலான்றதுதான் மரபு. அப்படிதான் ஏற்கனவே பிரசிடென்ஸ் இருக்கு. ஆனா இதுல மட்டும்தான் இஸ்லாமிய கைதிகளுக்கு இது பொருந்தாது என்ற சட்டம் போட்டதே திமுக தான். அந்த ஜீவோவை கொண்டு வந்ததே மத்த எல்லாரையும் விடுதலை பண்ணலாம், ஆனா இஸ்லாமிய சிறைவாசிகளுக்கு இது பொருந்தாது, ராஜீவ் கைதிகளுக்கு இது விடுதலைக்கு பொருந்தாது, இது போன்ற அது துணை பிரிவுகளை கொண்டு வந்தது திமுக தான். நீங்க ஒரு தண்டனை, ஒரு குற்றம்னு ஒண்ணு முடிவு பண்ணீங்க, அதற்கான தண்டனை கொடுத்துட்டீங்க. தண்டனை முடிந்த மாத்திரத்திலேயே மனிதாபிமான அடிப்படையில கழிஞ்சிடுச்சா இல்லையா? அப்ப நீங்க அவர் தீவிரவாதின்னு சொல்லிதான் நீங்க கொடுத்தீங்கன்னா அதுதான் தீவிரவாதம் கழிஞ்சு போச்சே. இப்ப இன்னமும் நீங்க எப்படி அதே அவரை சொல்ல முடியும்? அதனால அவருக்கு எந்த வணக்கமும் செலுத்த எல்லோருக்கும் உரிமை உண்டு. நீங்க அப்படி பண்ணாதான் நீங்க ஒரு சீர்திருந்திய சமூகத்தை நோக்கி கொண்டு போறீங்கன்னு அர்த்தம். இல்லைன்னா நான் இன்னொன்னு நான் சேர்த்தே சொல்றேன்,
இல்ல, உறவை விடுதலை செய்தால் அவர்களால் சமூகத்திற்கு சில பதட்டமான சூழ்நிலையோ அந்த மாதிரி
என்ன 85 வயசு ஆனாலும் பெரும் பதட்டமான சூழ்நிலை வரும்னு நீங்க சொன்னீங்கன்னா யாரும் வாயால சிரிக்க மாட்டாங்க. நான் அப்படிதான் பார்க்கிறேன். யாரும் அப்படி சிரிக்க மாட்டாங்க. அப்படி ஒரு மனோநிலையே இங்க இல்லைங்களேங்க. 92 நிகழ்வு
இல்ல. இப்ப அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்ப கோயம்புத்தூர்ல அந்த முபஷின் என்ற அந்த ஒரு இளைஞர் இரு வருடங்களுக்கு முன்னதாக அந்த சிலிண்டர் வெடிப்பு சம்பந்தமாக அவர் இப்போ ஒரு ஆடியோ எல்லாம் இப்ப வெளியிட போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இது அந்த சிலிண்டர் எடுப்பு அது அது வெளியிடட்டங்க, வெளியிடட்டும், நம்ம பத்தி பேசுவோம்.
அது திட்டமிட்ட பாம்பிளாஸ்ட், அது பாம்பிளாஸ்ட் தான், கடவுளுடைய ஒரு புண்ணியத்தினால அது வந்து வெடிச்சு அவனே செத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
எங்க எத்தனை அது நீதிமன்றம் போட்டோம், நீதிமன்றம் போட்டோம்.
ம்
பசுவினை பாம்பென்று சாட்சி சொல்ல முடியும், காம்பினில் விஷம் என்ன கறக்கவா முடியும்னு பாட்டு இருக்கு.
ம் ம்
நீங்க சாட்சி கூட சொல்லிடலாம், ஆனா காம்புல விஷயம் நீங்க அது போட்டோம்.
அண்ணாமலை அவர்கள் நீதிபதியா இல்ல அவர் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சியா? அவர் எப்படி ஆடியோ வெளியிடுவார்? அவருக்கு எப்படி ஆடியோ கிடைக்கும்? அதுவே தெரியலையா நமக்கு? நான் என்ன நினைக்கிறேன்னா, அண்ணாமலை அவர்கள் தான் ஓட்டு பொறுக்குகிறார் நான் நினைக்கிறேன். நீங்க மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்னு சொல்றீங்கன்னா மெஜாரிட்டி இந்து அப்பீஸ்மெண்ட் அது ஓட்டு பொறுக்கிற வேலை இல்லையா? அப்ப இவரு பத்தியா இந்துக்களுக்காக குரல் கொடுக்குறாரு அப்படின்ற ஒரு பார்வை, இஸ்லாமியர்களுக்கு எதிராக குரல் கொடுக்குறாரு அப்படின்றது அது மெஜாரிட்டி அப்பீஸ்மெண்ட் இல்லை. அப்பீஸ்மெண்ட்னா
நீங்க ஏன் சார் அப்படி பாக்குறீங்க? அவர் சமூக விரோதிகளே வந்து அவர் காயின் பண்ணி காட்டுறாரு.
சமூக கழிஞ்சாச்சே, முடிஞ்சிச்சே, உங்க படி படம் முடிஞ்சு போச்சு. நீதிமன்றம் கொடுத்த பிறகு நீ சமூக விரோதின்னு சொல்லிட முடியுமா? சொன்னீங்கன்னா உங்க மேல வழக்கு பாயும். ஒருத்தர் முடிஞ்சு போச்சு, ஒரு கொலை குற்றவாளி தண்டனையே முடிஞ்சு போச்சு, அதுக்கு தண்டனை பெற்றவன் தான் நீங்க சொல்ல முடியும், இன்னொரு குற்றவாளின்னு சொல்ல முடியாது. கழிஞ்சு போச்சு. அதுக்குதான் ரிஃபர்மேட்டிவ், காந்தியன் ரிஃபர்மேட்டிவ் தியரியெல்லாம் வந்ததுக்கான அடிப்படை என்ன? மனிதர்களை மாத்திர முயற்சி. சிறை என்பது குற்றவாளிகளை உண்டு பண்ணுவதில், குற்றவாளிகளை மாற்றி சாதாரண மனநிலைக்கு, சமூகத்தில் வாழக்கூடிய மனநிலைக்கு நல்ல மனிதர்களாக உருவாக்குறது தான் கோட்பாடு. நீங்க அப்படின்னு உண்மைன்னா அதுதான் அடிப்படைன்னா நீங்க எப்படி இப்படி இழிவா பேச முடியும் நான் கேட்கிறேன். அந்த அடிப்படையில நான் சொல்றேன், எப்பயுமே இப்ப இல்ல, இந்தியா முழுவதும் பாஜக தான் மெஜாரிட்டி அப்பீஸ்மெண்ட் செய்து இந்துக்கள் என்ற மக்களை காட்டி ஓட்டு பிச்சை எடுக்கிறதுன்னு நான் பாக்குறேன். ஓட்டை பொறுக்குங்கிறது பாக்குறேன். ரெண்டு விதமா பண்ண முடியும். ஒண்ணு வந்து அப்பீஸ்மெண்ட் பண்றது, இன்னொன்னு எதை எந்த சமூகம் ஆகாதோ அந்த சமூகத்தின் மீது வன்முறையும் கொடுமையும் பாய்ச்சி அதன் மூலமா ஒரு சந்தோஷம் விளைவிச்சு அந்த சந்தோஷத்தை எதிர்பார்க்கிற மாற்று அணியினரிடமிருந்து எதிர் அணியிடமிருந்து வாக்குகளை பொறுக்குகிறது. அதை வந்து பாஜக இந்தியா நெடுகலும் செய்கிறது நான் பார்க்கிறேன். அதை இப்படி மட்டும் செய்யல.
இல்ல, Tamil Nadu ல நாம் தமிழரும் அந்த மாதிரியான ஒரு முன்னெடுப்பை செய்யுது. இப்ப பிற மொழியாளர்களை வந்து தவிர்த்து தமிழர்களை வந்து ஒன்றிக்கணும், அந்த ஒரு அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸை நாம் தமிழர் செய்யுதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மீது இருக்கு.
பிற
குறிப்பாக சொல்ல வேண்டும்னா, இந்த குறிப்பா உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இப்ப சமீபத்துல வந்து அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடு, அந்த அருந்ததியர் உள்ஒதுக்கீடை வந்து நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது. அது வந்து EWS போல ஒரு ஓப்பனிங் கேட்டகரியில இருந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறது.
இல்ல ஈட
அவர்களும் வந்து பட்டியலினத்தவர்கள் தானே, பின்தங்கிய சமூகம் தானே, அவர்களுக்கு 3% கொடுப்பதுல வந்து உங்களுக்கு என்ன?
பட்டியல் இல்லை
அப்போ பறையர் சமூகமும் தேவேந்திர குல சமூகத்தினுடைய வாக்குகளை கன்சால்டேட் பண்றது தான் இந்த மாதிரியான அரசியல் திரு சீமான் அவர்கள் முன்னெடுக்கிறாருங்கிற குற்றச்சாட்டு உங்கள் மீது இருக்குல்ல?
பண்ண குற்றம். இப்போ ஜனநாயகத்தின் அழகு விமர்சனம் நான் பார்க்கிறேன். இப்ப நீங்க ஒரு பார்வை வைக்கிறீங்க, அதை விமர்சனமா சொல்றதுனாலயோ
நான் பார்வை வைக்கல, நாம் தமிழருடைய ஆதரவாளர்கள் தொடர்ச்சியா ஊடகங்களை பேசிட்டு வர்றாங்க.
சரிங்க, நாம் தமிழ் எதிர்க்கிறவங்க அப்படி அவங்க பேசுறது சொல்றீங்க.
நாம் தமிழர் ஆதரவாளர்கள்.
ஆதரவாளர்கள் எப்படி வந்து நாங்க பாசிஸ்ட்னு பேசுவாங்க, நாங்க வந்து சமூக நீதிக்கு எதிரானவங்க எப்படி பேசுவாங்க?
இல்ல சார், அந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. நீங்கள் பறையர் சமூகத்தினுடைய வாக்குகளையும் தேவேந்திர குல சமூகத்தின் வாக்குகளையும்.
நாம் தமிழ் ஆதரவாளர்கள் அப்படி எப்படி வைப்பாங்கன்னு நான் கேட்கிறேன்.
ம்
நாம் தமிழ் எதிர்க்கிறவர்களா இருப்பாங்க நீங்க சொல்றீங்க, நாம் தமிழரை விமர்சிக்க விரும்புகிறவர்கள் ஏதோ ஒரு காரணத்தை எடுத்துக்கொண்டு பேசுகிறவர்களும் நான் விரும்புகிறேன்.
ம் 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 ம்.
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, அருந்ததியர் இடஒதுக்கீடு இப்ப உள்ஒதுக்கீடு இருக்குல்ல, இந்த உள்ஒதுக்கீடுக்கு பிறகு என்ன இப்போ எத்தனை விழுக்காடு பறையர்களுக்கும் பள்ளர்களுக்கும் இடம் கிடைச்சிருக்குன்னு பாருங்க. நம்ம பட்டியலே வெளியிட்டாங்க போன தடவை. இந்த திருவள்ளுவர் யூனிவர்சிட்டில எல்லாம் 3 இடங்கள் இருந்தா 3 அருந்ததி இருக்கு போகுது. இன்னும் இதுல இது எப்படி இருக்கணும், 17 விழுக்காடு அவங்களுக்கு இருக்குன்னா இந்த 17 விழுக்காடுல இந்த 3 விழுக்காடு உள்ள வருதுன்னா இவங்களுக்கு ஒரு இடம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே மீதி இந்த 3 கழிச்சிங்கன்னா 14 விழுக்காடு கிடைக்கணுமா இல்லையா? கிடைக்காம இந்த 3 பேருக்கு திருப்ப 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 இந்த 3 விழுக்காடுக்கே உள்ளவர்களுக்கே கிடைக்கும்னா அது எப்படி சரியான ஒதுக்கீடா இருக்க முடியும்? இந்த ஒதுக்கீடு இருக்க மூலமா அருந்ததியர்கள் பலனடைவார்கள்ன்றதை விட மற்ற எல்லா ஒடுக்கப்பட்ட சமூகமும் பலன் அடையாதுன்ற ஒரு உண்மை இருக்குல்ல, அந்த உண்மை யார் பேசுறது? நான் சொல்றேன், இந்த உள் ஒதுக்கீட்டின் மூலமா அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து 3 விழுக்காடு வாக்கு பெறத்துக்காக செய்யப்பட்ட உத்தின்னு நான் இதை சொல்றேன். நான் அதே அப்பீஸ்மெண்ட் சொல்றேன். நான் வந்து ஷெட்யூல் கம்யூனிட்டிக்குள்ள ஒரு அப்பீஸ்மெண்ட் பண்ணி அதை உடைக்கிற வேலைன்னு நான் சொல்றேன்.
யார் சார் பெரும்பான்மை? நீங்களே சொல்லுங்க. பெரும்பான்மை தமிழ் சமூகம் வந்து பெரும்பான்மையா? அவர்களோட வாக்குகளை கவருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து விருப்பப்படுமா? அல்லது மைக்ரோ லெவல்ல இருக்கக்கூடிய அருந்ததி சமூகத்தினோட வாக்குகளை கவருவதற்கு அதே சமூக நீதியை நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க
அதை தான் நான் சொல்றேன். சமூக நீதினா ஒருவருக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய ஒதுக்கீட்டை ஒழித்து விட்டு அழித்து விட்டு இன்னொருவருக்கு கொடுப்பது எப்படி சமூக நீதியா இருக்கும்?
சார். இப்ப திமுக என்ன முன்வைக்கிறாங்க வாதம் அப்படின்னா, இது ஓப்பன் கேட்டகரியிலே நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த 18% SC ST உள்ஒதுக்கீட்டிலேயே அவர்களுக்கு வழங்கப்படும் என்றால் அருந்ததியர்கள் 3 அல்ல 4-5% கூட அவங்களால என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க.
கொடுங்க, ஓப்பன் கேட்டு யார் வேணாம் நீங்க கொடுங்க. நீங்க அருந்ததியர்களுக்கு என்ன கிடைக்கும்ன்ற சொல்றீங்க. இந்த உள் ஒதுக்கீடு மூலமா ஒடுக்கப்பட்ட ஆதி தமிழர்களுக்கு, பறையர்களுக்கு, பள்ளர்களுக்கு என்ன கிடைக்கலன்னு நம்ம என்ன கிடைச்சிட்டு இருந்ததோ இந்த ரிசர்வேஷன் எதுக்கு? அந்த பட்டியலில் இருக்கிற எல்லோருக்கும் சம வாய்ப்பு கிடைக்கணுன்றதுக்காக. இதுல நீங்க லேயர்ல டாப்ல கொண்டு போய் இந்த 3% வைக்கிறதுனால மத்தவங்களுக்கு எல்லாம் கிடைக்காம போதே, மீதி 14 விழுக்காடு கிடைக்காம போதே, அதை பத்தி உங்களுக்கு அக்கறை இல்லையான்னு கேட்கிறேன். அப்ப அது யார் பேசுவதுன்னு கேட்கிறேன். நீங்க லாபம் அடைந்த 3 பேரை நீங்க பாக்குறீங்க, நட்டம் அடைந்த 14 பேரை பத்தி நான் பேசுறேன். அது பேசுவது முறையா இல்லையா? யாரோ ஒரு 3 பேருக்கு லாபம் கிடைச்சிச்சுன்றதுனால 14 பேர் நட்டத்தை நீங்க எப்படி இருக்க? ஏன்னா இதை முறையா வகுத்தா அது கரெக்டா ஸ்கீமிங் பண்ணா சமமா எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்ப நீங்க கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? அருந்ததியர் கொடுக்கணும்னு முடிவு பண்ணீங்களா? வெளியில இருந்து எடுங்கன்றான். ஜென்ரல் கேட்டகரியில இருக்குல்ல, அதுல இருந்து நீங்க இப்ப 10 புள்ளி இப்ப இது EWS economically weakest section கொடுத்தாங்கல்ல, அதோட அளவுல நீங்க வினோதமா இருந்தது பாத்தீங்கல்ல, அது எப்படி கொடுக்க முடிஞ்சது? அதுல இருந்து வெளியில இருந்து எடுத்து கொடுங்க, அப்படிதான் நம்ம சொல்றோம். இதன் மூலமா என்ன ஆகுதுன்னா இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை வாய்ப்பு எந்த நோக்கத்திற்காக
இல்ல இப்ப எப்படி இப்ப இது ஒரு அளவுகோலா வச்சுட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு சாதியினரும் எங்களுக்கு ஓப்பன் கேட்டகரியில இருந்து எடுத்து கொடுங்க அப்படின்ற சொல்லி கேட்க மாட்டாங்களா?
நீ எல்லோருக்கும் சம பெற உரிமை உண்டா இல்லையா? நீங்க அதை அவங்க கேட்பாங்கன்றது விட்டுடுங்க. அவங்க கேட்கறாங்க, கேட்கல. அவங்க கேட்கலனாலும் எல்லோருக்கும் இந்த ஒரு இடஒதுக்கீட்டோட பயன்கள் சரியான அளவுல போய் செய்யற வகையில அந்த திட்டங்களை முன்னெடுக்க வேண்டிய கடமை அவசியம் ஒரு அரசுக்கு இருக்கா இல்லையா? தான் கேள்வி.
நீங்க இல்லைங்க அது கஷ்டமா இருக்கு, அந்த கால்குலேஷன் கஷ்டமா இருக்கு, இல்ல அது இம்ப்ளிமெண்ட் பண்றது கஷ்டமா இருக்கு, செயல்படுத்த கஷ்டமா இருக்கு, அதனால பொதுல கொடுக்குறோம்.
சார் 10.5 இல்ல 10.5 சம்பந்தமா அந்த வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமாக நாம் தமிழர் கட்சியினோட நிலைப்பாடு என்ன சார்?
நீங்க முத்திங்க, நாங்க அது நீங்க கணக்கெடுத்து கொடுங்க, 10.5 இல்ல 15 விழுக்காடு கூட கொடுங்க, ப்ரொபோர்ஷனேட்டா கொடுங்க.
ம் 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 இப்போ டாக்டர் ஐயா 24ஆம் தேதி வரக்கூடிய 24ஆம் தேதி விழுப்புரத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாட்டை நடத்த இருக்கிறார்.
எத்தனை விழுக்காடு இருக்காங்களோ அத்தனை விழுக்காடு.
10.5% அதை நடைமுறைப்படுத்தி இப்போ இதோட 1000 நாட்கள் வந்து நிறைவடைந்து விட்டன. இன்னும் வரை தமிழக அரசு அதற்குண்டான ஒரு அரசாணை பிறப்பிக்கவில்லை என்று சொல்லி ராமதாஸ் ஐயா அவர்கள் போராட்டம் நடத்த இருக்கிறார்.
இல்ல அதுக்கு தானே அவங்க நாங்க கமிஷன் போட்டிருக்கோம்னு சொல்ல போறாங்க.
ம் ம்
இவர்கள் என்ன கேள்வி முன்வைக்க போகிறார்கள், அவர்கள் என்ன பதில் முன்வைக்க போகிறார்கள் நமக்கு தெரிஞ்சது. கமிஷன் போயிருக்குங்க, கமிஷன்ல அவங்க இன்னும் போய் தீர்ப்பு முடிவு கொடுக்கலங்க, அதை யாரையும் விசாரிச்சு நான் புள்ளி விவரங்களை கொடுக்கலன்னு சொல்ல போறாங்க. கமிஷன் என்பது இந்த விஷயத்துல ஒரு கண் துடைப்பு தான். கமிஷன் வந்து ஒரு சமூகத்தை மட்டும் கண்டுபிடிச்சு சொல்லிட முடியாது. ஒட்டு மொத்தமா எவ்வளவு குடிகள் இருக்கு Tamil Nadu ல, அதுல எந்தெந்த குடிகள் எந்தெந்த பிரிவுல எத்தனை எத்தனை பேர் இருக்காங்க, மொத்த வேலை வாய்ப்பு என்ன இருக்கு, எப்படி பிரிச்சு கொடுத்தா எப்படி போகும்ன்றது போடுறதுக்கு தான் நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றோம். அதை தான் வந்து இல்ல இல்ல இங்க எடுக்க முடியாது, இது வந்து இந்திய அளவுல தான் எடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு. இந்த விவரம் எடுக்கிறது, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறது ஸ்டேட்டும் எடுக்கலாம், சென்ட்ரலும் எடுக்கலாம், ஸ்டேட்டே எடுக்கலாம். ஸ்டேட்டை எடுக்காது. மாறான வந்து இதுக்கு ஒரு கமிஷன்னா வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்தா மாதிரி இருக்கணும்.
ம் இல்ல ஸ்டேட் அதிகாரம் இல்லை அப்படின்னு தான் திமுகவோட வாதமா இருக்கு.
ஆனா கொடுக்கறதுல அப்படின்னு மத்த மாநிலங்கள் எடுத்திருக்காருல்ல
இல்ல இல்ல பாட்னா நீதிமன்றம் பீகார்ல எடுத்த அந்த கணக்கெடுப்பை வந்து இடைநீக்கம் செஞ்சிருக்கு இல்லையா?
நிதிஷ்குமார்
இப்ப அதுக்கு ஸ்டேட் கோர்ட் வந்து தடை வச்சிருக்கு இல்லையா?
தற்காலிகமா வச்சிருக்காரு. முதல்ல சரின்னு தான் சொல்லப்படுது. எடுத்ததா இல்லையா?
ம் ம்.
எடுக்கப்பட்டதே சரிதாங்க.